நம் மதத்தின் தனி அம்சங்கள். deivathin kural முதல் பகுதி. மற்ற மதங்களில் இல்லாத பல அம்சங்கள் நம் மதத்தில் இருக்கின்றன. அதில் ஒன்று கர்மா கொள்கை, கர்மா தியரி என்று சொல்கிறார்கள். நம் மதத்திலிருந்து வந்த பௌத்தம், சமணம் போன்ற மதங்கள் இதை ஒப்புக்கொண்டாலும் ஏனைய மதங்களில் இந்த கொள்கை இல்லை. கர்மா தியரி என்றால் என்ன? எந்த செயலுக்கும் பிரதியாக ஒரு விளைவு உண்டு, காஸ் அண்ட் எஃபெக்ட் என்பதாகும். இவை தவிர்க்க முடியாத விதிகளாக இருக்கின்றன என்று பிசிக்ஸில் கூறுகிறார்கள். பௌதிகத்தில் சொல்வதையே மனுஷ்ய வாழ்க்கைக்கும் பொருத்தி கர்மா கொள்கையை ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். பிரபஞ்சத்தின் ஜடமான பூதங்கள் போலவே சைத்தன்யம் என்ற அறிவுள்ள ஜீவன்களும் அடக்கம். இவை ஒன்று சேர்ந்துதான் லோக வாழ்வு. எனவே ஒன்றுக்கு இருக்கிற நியதி தர்மம் இன்னொன்றுக்கும் இருக்கத்தான் வேண்டும். மனிதனின் ஒவ்வொரு கர்மாவுக்கும் விளைவாக ஒரு பலன் உண்டாகித்தான் தீர வேண்டும் என்பதே கர்மா தியரி. பாப கர்மம் செய்தால் அதற்கான தண்டனையை மனுஷன் அனுபவிக்க வேண்டும். புண்ணிய கர்மம் செய்தால் அதற்கான நற்பலனை இவனை வந்தடையும் என்கிறது நம் மதம். இம்மாதிரி பாப புண்ணிய கர்மாக்களை மனிதன் அனுபவிக்க வேண்டும் என்பதனாலேயே அவனுக்கு பல பிறவிகள் உண்டாகின்றன என்கிறது நம் மதம். நல்லது செய்ய வேண்டும், கெட்டது செய்யக்கூடாது என்பதை சகல மதங்களும் சொன்னாலும் அவை நம் மதம் மாதிரி இத்தனை அழுத்தம் கொடுத்து காரணம் விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் தொடர்பை சொல்லவில்லை. மறுபிறப்பு கொள்கையை, அதாவது reincarnation தியரி, மற்ற மதங்கள் பாரத தேசத்தில் தோன்றாத மற்ற மதங்களில் எதுவுமே சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இதற்கு மாறாக பல தினுசான கருத்துக்களை சொல்லுகின்றன. ஆனபடியால் அந்த மதஸ்தர்கள் மனிதனுக்கு கர்மா தீர்கிற வரை பல ஜன்மங்கள் உண்டு என்று நம் கொள்கையை பலமாக ஆட்சேபிப்பார்கள். பொதுவாக அந்நிய மதஸ்தர்கள் கருத்து என்னவென்றால், இந்த ஒரே ஜன்மாவோடு மனுஷனுக்கு பிறவி தீர்ந்து விடுகிறது. இந்த ஜன்மா முடிந்த பின் அவன் உயிர் என்றைக்கே ஒரு நாள் சுவாமி கூறுகிற தீர்ப்பை கேட்பதற்காக ஓரிடத்தில் போய் இருக்கும். அந்த நாளில் ஜட்ஜ்மெண்ட் டே, சுவாமியின் சுவாமி இவன் இந்த பிறவியில் செய்த பாப புண்ணியங்களை பார் கணக்கு பார்த்து இவனை நித்திய வா ஸ்வர்க்க வாசத்துக்கோ அல்லது நிரந்தர நரக வாசத்துக்கோ அனுப்பிவிடுவார் என்பதே ஆகும். பகவான் கருணை காரணமாக இன்னொரு ஜன்மாவிலாவது இவன் பாபத்தை கழுவி கொள்வானா என்று பார்ப்பதற்காக ஒரு பெரிய வாய்ப்பை, அதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பிறவியை கொடுக்கிறார். அதிலே குரு, சாஸ்திரம், கஷேத்திரங்கள் இத்தியாதி வசதிகளை எல்லாம் கொடுத்து இவனுடைய அழுக்கை துடைக்க முன் வருகிறார். நம் மதத்தின் புனர்ஜென்ம கொள்கைக்கு ஆதரவாக ஒன்றை அழுத்தமாக காட்டலாம். வெள்ளைக்காரி ஒருத்தி என்னிடம் வந்து இந்த reincarnation விஷயத்திற்கு நிரூபணம், அதாவது ப்ரூஃப் கேட்டாள். நான் அவளிடம் வாதம் ஒன்றும் செய்யவில்லை. அப்போது மடத்து முகாமில் ஒரு பண்டிதர் இருந்தார். அவருக்கு இங்கிலீஷும் வரும். அவரிடம் அவளை அங்கே உள்ள பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அழைத்து கொண்டு போய் அங்கே பிறந்திருக்கிற குழந்தைகளை பற்றிய விவரங்களை குறிப்பு எடுத்து கொண்டு வரும்படி சொன்னேன். அவளும் அப்படியே பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அவரோடு போய்விட்டு வந்து குழந்தைகளை பற்றிய குறிப்புகளை சொன்னாள். அதன்படி ஒரு குழந்தை கொழுகொழுவென்று இருந்தது, இன்னொன்று நோஞ்சனாக இருந்தது, ஒன்று அழகாக இருந்தது, இன்னொன்று அவலட்சணமாக இருந்தது, ஒன்று ஒசத்தியான வார்டில் சௌகரியமாக பிறந்தது, இன்னொன்று சொல்லி முடியாத கஷ்டங்களுக்கு நடுவே ஒரு பரம ஏழைக்கு பிறந்தது. ஜன்மாவின் கடைசியில் பகவான் ஒருத்தரை நிரந்தரமா நிரந்தர நரகத்துக்கு அனுப்புவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயம். இப்போது பல ஜன்மங்களின் ஆரம்பத்தை பிரசவ ஆஸ்பத்திரியில் பிரத்யட்சமாக பார்த்தாயே, இதில் ஏன் இத்தனை ஏற்றத்தாழ்வுகள்? ஏன் ஒன்று தாரித்திரியத்திலும் இன்னொன்று சம்பத்திலும் பிறக்க வேண்டும்? ஏன் ஒன்று ஆரோக்கியமாகவும் இன்னொன்று துர்லபமாகவும் ஒன்று லட்சணமாகவும் இன்னொன்று அவலட்சணமாகவும் இருக்க வேண்டும்? ஜீவனுக்கு ஒரே ஜன்மாதான் உண்டு என்று உங்கள் மத கொள்கையை ஒப்புக்கொண்டால் அவை ஜனிக்கிற போதே இத்தனை பாரபட்சங்கள் இருப்பதை பார்க்கிற போது சுவாமி கொஞ்சம் கூட கருணை அல்லாத அல்லது புத்திசாலித்தனம் இல்லாமல் மனம் போனபடி கண்ணா பின்னான்னு என்று காரியம் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதானே ஆகிறது. அப்படிப்பட்ட சுவாமி கருணை செய்வார் என்று நம்பி எப்படி பக்தி செலுத்துவது? பூர்வ ஜன்ம பாப புண்ணியங்களை ஒட்டி ஜன்மம் அமைகிறது என்ற கொள்கைகளை த கொள்கையை தவிர நீ பார்த்த ஏற்றத்தாழ்வுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும் என்று கேட்டேன். அவள் ரொம்ப சந்தோஷத்தோடு நான் சொன்ன ஏற்றுக்கொண்டு போனாள். ஆனால் நவீன காலத்தவர்களுக்கு இந்த விளக்கங்கள் எக்ஸ்பிளனேஷன்ஸ் போதாது. சயின்ஸ் படி ப்ரூஃப் கேட்பார்கள். அப்படி பார்த்தாலும் இப்போது பாராசைக்காலஜிக்காரர்கள் இந்த விஷயத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி ஜன்மாந்திரங்கள் உண்டு என்பதற்கு ஆதரவாக அநேக விஷயங்களை சொல்கிறார்கள். உலகம் முழுக்க இவர்கள் சுற்றி வந்ததில் எத்தனையோ இடங்களில் பூர்வ ஜன்மாவை நன்றாக ஞாபகம் வைத்து கொண்டு சொன்ன பல பேர்களை பார்த்திருக்கிறார்கள். பூர்வ ஜன்மத்தில் இப்போதைய இடத்துக்கு துளி கூட சம்பந்தமே இல்லாமல் வேறு எங்கேயோ இருக்கப்பட்ட தூர தேசங்களில் தாங்கள் பார்த்தவற்றை நினைவாகச் சொல்லுகிற பல பேர் இருக்கிறார்கள். இந்த ஜன்மாவில் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத பலரிடம் அப்போது இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த விவரங்களை எல்லாம் மறக்காமல் சொல்கிறார்கள். இவர்கள் சொல்வது உண்மைதானா என்று பரிசோதித்து பார்ப்பதற்காக பாராசைக்காலஜிக்காரர்கள் அந்தந்த ஊருக்கு போயிருக்கிறார்கள். போனால் அங்கே ஆச்சரியப்படுகிற மாதிரி அவர்கள் சொன்ன அடையாளங்களை இவர்கள் பூர்வத்தில் சம்பந்தப்பட்டிருந்த மனுஷர்களை பார்க்கிறார்கள். இது மாதிரி ஒன்று இரண்டு அல்ல, ஏகப்பட்ட கேசுகள் இருக்கின்றன. நமக்கெல்லாம் முற்பிறவி சமாச்சாரங்கள் அடியோடு மறந்து போய்விட்டன. ஆனால் வெகு சிலருக்கு நினைவு இருக்கிறது. அநேகமாக இப்படிப்பட்டவர்கள் பூர்வ ஜன்மத்தில் இயற்கையாக செத்து போகாமல், நேச்சுரல் டெத் இல்லாமல், அதாவது நோய் நொடி வந்து செத்து போகாமல் கொலை செய்யப்பட்டவர்களாகவோ அல்லது திடீரென்று ஒரு விபத்தில் சிக்கிக்கொண்டு அப்போது மரணமடைந்தவர்களாகவோ இருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள்.
அரூபமான ஒரே பரமாத்மா பல ரூபங்களில் பல தேவதைகளாக வருகிறதென்று சொல்லி அவற்றுக்காக விக்கிரக ஆராதனைகளை ஏற்படுத்தி இருப்பது நம் மதத்தின் இன்னொரு பிரத்யேக அம்சம். இதனை அந்நியர்கள் நம்மை பல தெய்வக் கொள்கையினர் போலிதீசிஸ் என்கிறார்கள். இப்படி சொல்வது சுத்த தப்பு. ஒரே தெய்வத்தை பல ரூபத்தில் வழிபடுவது பல தெய்வங்கள் இருப்பதாக எண்ணுவதாகாது. அவ்வாறே இந்துக்கள் விக்கிரகம்தான் சுவாமி என்று நினைத்து விக்கிரக ஆராதனை ஐடுலேற்றி செய்கிறார்கள் என்பது முழு பிசகு. விக்கிரகம் மட்டும்தான் சுவாமி என்று விஷயமறிந்த இந்து எவனும் நினைக்க மாட்டான். எங்குமுள்ள சுவாமி இவன் மனசை